தென்காசியில் தார் ரோட்டு மேலே வீடு வேணும் வீடு வேணும்னு கேட்டீங்க. ஏன்னா எல்லாம் மண் பாதை காக்கிங்க, மெயினான லொக்கேஷனில் காட்டுங்க. நீங்கள் மெயினான லொக்கேஷன் தார் ரோட்டு மேலே. ரேட்டு அறுபத்தி ரெண்டு லட்சம் ரூபா. ஸ்கொயர் ஃபீட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றம்பது. இந்த வீட்டில் என்ன ஸ்பெஷல்னா முழுக்க முழுக்க பில்லரு. ஏன்னா நிறையா பக்கம் கல் கட்டு தான் கட்டுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பில்லரில் கட்டிருக்காங்க. பில்லர் ஒர்க்கு, கம்பி கட்டு எல்லாம் உங்களுக்கு தெரியும். தெற்க பார்த்த வீடு, ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு, சர்வீஸு எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் வசதி மெயினுங்க. நல்லா பெரிய கார், எவ்வளோ பெரிய கார்னாலும் விடலாம். நல்லா சைஸு பார்த்தீங்கன்னா பதிமூணுக்கு பதினாறு இருக்குது. அந்த ரேஞ்ச் வேணுங்க தொடர்பு கொண்டு மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எந்தெந்த வீடியோ பார்க்கலாம் அந்தந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சூப்பரான லொக்கேஷன், தேக்கு, சேஃப்டி டோர் மொக்கொண்டு போட்டிருக்காங்க. ரெண்டு பெட்ரூம், மூணு பாத்ரூம், மூணு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அதனால் வெளியும் பாத்ரூம் இருக்குது. துணிஞ்சு வாரவங்களுக்கு தான் வீடு. நிறையா பக்கம் பார்த்துட்டே இருப்பீங்க. நம்பிக்கையாக நேர்மையாக பண்ணிட்டு இருக்கோம். ரேட்டு உங்களுக்கு வந்து நேரில் உட்காரும் போது தான் கம்மியாகுங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு வீடுலாம் முடிச்சு கொடுத்தோம். நம்ம இப்போ நிறையா ரேட்டு கம்மி பண்ணி தான் முடிச்சு கொடுப்போம். அதனால் நீங்கள் துணிஞ்சு வாங்க. ஓனர் வந்து எந்த வீட்டையும் குறைச்சி சொல்ல மாட்டாங்க, எல்லாமே கூட்டி தான் சொல்லுவாங்க. நம்ம தான் உட்காந்து பேசணும். அதனால் எங்கள் மூலம் வந்தீங்கன்னா டேரெக்டாக உட்காந்து பேசலாம். நாங்கள் ஓனர்கிட்ட இவ்வளோ அவ்வளோலாம் பேச முடியும். நேரடியாக ஓனரே கொண்டாந்து விட்டு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு தருவோம். வீடு பார்த்தீங்கன்னா தெற்க பார்த்த வீடுங்க. நல்லா வாஸ்துப்படி எல்லாம் பெர்ஃபெக்டாக இருக்குது. மூணு புள்ளி ஜீரோ நா மூணு சென்டு. ஸ்கொயர் ஃபீட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றம்பது. கார் பார்க்கிங் பிரச்சனையே இல்லை. உங்களுக்கு நல்லா ஸ்பேஸு நல்லா இருக்குங்க. கீழோடி மச்சுப்படி கீழோடி இடம் போட்டிருக்காங்க. ஹால் சைஸு பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினொன்று. டிவி எல்லாம் மாட்டுறதுக்கு சுவிட்சு, மேலே இன்டீரியர் ஒர்க்கு எல்லாமே, லைட் எல்லாமே கலர் கலர் லைட்டாக. பெட்ரூம் பார்க்க போகிறோம். பத்துக்கு பதினாறு சைஸு, நல்லா பெரிய பெட்ரூம்ங்க. மாஸ்டர் பெட்ரூம், அதுபோல் அட்டாச் பாத்ரூம், பெரிய பாத்ரூமும் வெஸ்டர்ன் முறையில் கொடுத்துருக்காங்க. மூணு பாத்ரூம் இருக்குங்க. அதாங்க மெயின். ரெண்டு பெட்ரூம், ரெண்டு பெட்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூம், அதுபோல் வெளியும் ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூமுக்குமே டிவி வைக்கிறதுக்கும் ஒரு ஸ்பேஸ் மாரி ஒதுக்கி சுவிட்ச் போர்டு எல்லாமே கரெக்டாக. மேலேயும் பாருங்கள், ஸ்பேஸ் எல்லாமே நல்லாவே இருக்குது. வேறு என்ன டீட்டெயில்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தென்காசியில் இருக்க எல்லா வீடையும் உங்களுக்கு காட்டுறோம். எது பிடிக்கோ அதை எடுங்க. எதுனாலும் நேரடியாக ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசுகிற மாதிரி தான் இருக்கும். முடிஞ்ச அளவு கம்மி பண்ணி பேசுவோம். இது பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினொன்று இருக்குங்க. கிச்சனும் வீட்டை சுற்றி ஃபுல்லும் காம்பவுண்டு போட்டு நல்லா வீட்டை சுற்றி இடம் போட்டு கட்டிருக்காங்க. வெளியும் பாத்ரூம் இருக்குது. அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை நமக்கு. போர் பார்த்தீங்கன்னா ஈசான முக்கில் வாஸ்துப்படி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. மேலேயும் பார்த்தீங்கன்னா பில்லர் போட்டு கட்டிருக்காங்க. நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு ஃபியூச்சரில் ஒரு ரெண்டு ரூம் எக்ஸ்ட்ரா எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் எடுக்கலாம். நம்ம குத்துக்கல் வலசையில் மெயினான லொக்கேஷனில் வந்தீங்கன்னா தார் ரோட்டு மேலே ஹைவேலேருந்து இரநூறு மீட்ரு தாங்க.